நானும் என் தலைவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது ஐயா வீரப்பனாரை பற்றி பேச்சு. தலைவருக்கு இவர் மேல் பெரிய பற்று, பெரிய பாசம். அவ்வளவு பெரிய இன நாட்டில் நம் இனத்தில் ஒரு வீரன் என்ற மதிப்பு அவர் மேலே. எப்படி இறந்தார்? அவருக்கு சொல்லப்பட்ட கதை நம்பகமாக இல்லை. தம்பி நான் எடுத்து சொன்னேன். எப்படி இறந்தார்? மோரை கொடுக்கிறார்கள். அவருக்கு கண் பார்வை மங்கிட்டது. அதற்கு சிகிச்சை அளிக்க வேண்டும் என்கிற போது தலைவர் தன் நாட்டிலே கூட்டிக் கொண்டு போய் கடைசி காலத்தில் அவரை தன்னோடு வைத்துக் கொள்ளலாம். எனக்கிட்ட என் தலைவன் சொன்னது, தன்னோட வைத்துக் கொள்ளலாம் என்று மருத்துவத்துக்கு எல்லா ஏற்பாடும் செய்கிறார். அங்கே கண்ணறுவை சிகிச்சை செய்யலன்ட்டு. அதை இங்கே இருக்கிற நம் உங்களுக்கெல்லாம் தெரிந்த எனக்கு ரொம்ப மதிப்புமிக்க ஒருத்தர்ட்ட ஒப்படைக்கிறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு காவல்துறை அதிகாரி ஈழத்தமிழர் மாதிரியே பேசி உள்ளே போய் நம்ம ஐயாவை ஏமாற்றி எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்கிறார். தெரிஞ்சுக்கிட்டு மோரில் விஷத்தை வைக்கிறாங்க. விஷத்தை வச்சு கூட இருக்கிறவங்கெல்லாம் குடிச்சிடுறாங்க. ஓடை எப்படி ஓடுதோ அதில் கை கழுவ போகிறாங்க. எல்லாரும் குடிச்சிட்டு அங்கே போய் ஒரு மோரை குடிச்சிட்டு கை கழுவும்போது அந்த தண்ணி கிட்ட போகும்போது ஒரு மயக்கமாக வருது. திரும்பி அதை குடிச்சிடாதீங்க, அதில் ஏதோ இருக்குதுன்னு சொல்றதுக்கு திரும்பும்போது நம்மால் எடுத்து குடிச்சிட்டு வந்துடுறாரு. இங்கிலீஷ் படம் கூட தோத்து போயிடும். குடிச்சிடாதீங்கன்னு சொல்ல போகும்போது குடிச்சுக்கிட்டு இருக்க. எப்படி நடந்துருச்சு பாரு. விஷத்தை வச்சு கொன்ன ஈனப்பயல்கடா அவங்க. நேருக்கு நேரம் சண்டை போட்டு தோக்கடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு விஷத்தை குடிச்சு செத்துறாரு. 2 நாள் ஆச்சு. ஆடு மேய்க்கிற பையனை உள்ள அனுப்பி இறந்து கிடக்கிறாரான்னு பாருன்னு, ஆமா இறந்து கிடக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு திருப்பி போய் தூக்கிட்டு வந்து மீசையெல்லாம் வெட்டிட்டு அந்த வேனுக்குள்ள வச்சு தூரம் இருந்து சுட்டு ஆட்டு ரத்தத்தை பீச்சி கொன்னுட்டோன்னு பீத்திக்கிட்டு இருந்த பிக்காளி பயிலடா அவங்க. நீங்களை போய் பீத்திக்கிறீங்க. சண்டை வீரம்னா நேருக்கு நேரம் நிற்கும்டா, நெத்திக்கு நெத்தி நெஞ்சுக்கு நெஞ்சு நிற்கும்டா. 2 வீரனின் பிள்ளைங்க நிக்கிறோம் பாடுறா. எவனோடும் சேரல, யாரோடும் சேரல. வா, குனிஞ்சா உயரம் குள்ளமாயிரும்டா. நிமிந்து நெத்திக்கு நெத்தி நெஞ்சுக்கு நெஞ்சு, அதான்டா வீரம். ஏய், இந்த கட்சிகள்கிட்ட கேட்கிறேன், ஓட்டுக்கு 1 ரூபா காசு கொடுக்காம என்னை வீழ்த்தி காட்டு நீ பாக்குறேன், என்னை வென்று காட்டு பாக்குறேன். வாய்ப்பே கிடையாது. நான் காசு கொடுக்கல, நீ காசு கொடுப்ப. என் மகளை வென்று காட்டிடுறா பாத்துற, நீ வென்று காட்டிடு நீ பாத்துற. நான் இந்த தேர்தல்ல 3 ஆண் வேட்பாளர், ஒரே ஒரு பெண் புலியை நான் நிறுத்திருக்கேன். என் மகளை நிறுத்திருக்கேன். தமிழ் பேரினத்தின் மொத்த வீரத்தையும் ஒன்றாக சுருக்கி என் பாட்டி வேலு நாச்சியார் வடிவிலே இந்த நிலத்திலே நிறுத்திருக்கேன். வீர மகளை நிறுத்திருக்கேன்.
தமிழ் பேரினம் வீழ்வதும் எழுவதும் வாழ்வதும் முடிவு செய்யப்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. நீ ஓட்டை போடுவது இந்த நாட்டை காக்க என்கிற எண்ணம் உனக்கு இருக்கணும். எனக்கு வாக்கு செலுத்துவது என்பதே வருங்கால தலைமுறையின் வாழ்க்கையை பாதுகாக்க என்கிற எண்ணம் உனக்கு இருக்கணும். எங்கள் தலைவர் அவ்வப்போது ஐயாவை பற்றி வந்த தொடரை பார்த்துட்டு சொன்னார். நான் சொன்னேன், என் தம்பி, நம்ம தம்பி கௌதமன் தான் அண்ணா இயக்கியிருக்காங்க, அப்படிதான் ஐயாவே தயாரிச்சிருக்காங்க. நீங்க அவ்வப்போது நான் நேரம் கிடைக்கும் போது பார்க்குறேன், நான் மொத்தமாக பார்க்க உங்களுக்கு வசதி அனுப்பி விடுறேன்னு சொன்னேன். நான் வந்து என் அருமை சகோதரன் என் ரத்தம் வேல்முருகன்ட்ட சொல்லி மொத்தத்தையும் வாங்கி ஒரு பெட்டியில வச்சு படகால அனுப்பிவிட்டேன். அவர் மேல அவ்வளவு பற்று அவருக்கு. என் அண்ணனுக்கு இருந்த பற்று அவன் தம்பிக்கு அவன் பிள்ளைக்கு ஐயா மேல பற்று இருக்காதா? அவர் மேல இருந்த பாசமும் பற்றும் என் மகள் மேல இருக்காதா? 13 கோடி தமிழ் மக்களின் செல்ல மகள் என் அன்பு மகள் வித்யா வீரப்பன் அவர்கள் என்பதை அன்பு தமிழ் மக்கள் புரிந்து கொள்ளும். எங்களை அழிக்க நினைப்பார்கள், ஒழிக்க நினைப்பார்கள், தமிழ் இனம் நிமிரக்கூடாது என்று நினைப்பார்கள், எழுச்சியுறக்கூடாது, மீட்சியுறக்கூடாது என்று நினைப்பார்கள், என்ன வேணுமானாலும் செய்வார்கள். ஒரு எளிய மகன் என்னையை ஒடுக்குவதற்கு எவ்வளவு வேலை! என் கடவுச்சீட்டை பறித்து வைக்கிறார்கள், 136 வழக்கை போடுகிறார்கள், எல்லா நீதிமன்றங்களிலும் வழக்கு. அதை காரணம் காட்டி கடவுச்சீட்டு முடக்கம். கடைசியா சின்னம், சின்னத்தினால இவருக்கு வாக்கு வருதால் சின்னத்தை எடுத்துக்கிட்டு என்னுடைய வாக்கை குறைக்கிறானா, என்னை பின்னுக்கு தள்ளுறாங்களாம். ஏய், இது என் நாடடா, என் மக்களடா, என் மண். நீ வெட்டி சாய்த்தாலும் மொத்தமாக வேலிருந்து தலைக்கும் மரம் போல துளிர்த்து தலைத்து வருவேமே ஒழிய வீழ்ந்து விட்டது தமிழ் பேரினம் என்று எவனும் எண்ணக்கூடாது. இனி ஒரு தலைமுறை வீரப்பன் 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 என்று பேச வைப்பாள் என் மகள் வித்யா. நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.